தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில இலக்கிய அணியின் சார்பில் திரு புத்தன் அவர்களுடைய தலைமையில் இங்கே மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள், மாநகர மாவட்ட தலைவர் ரெக்ஸ் அவர்கள், புறநகர் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் கோவிந்தராஜ் அவர்கள், கலை அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் பென்னட் அந்தோணிராஜ் அவர்கள் ஆகியோருடைய முன்னிலையில் முப்பெரும் விழாவாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் விழா, அருமையண்ணன் அமரர் குமரி அனந்தன் அவர்களுடைய நினைவு நாள் நிகழ்ச்சி, நடிகர் திலகம் அமரர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய நினைவு நாள் தின நிகழ்ச்சி என முப்பெரும் விழாவாக இந்த நிகழ்ச்சி இங்கே திருச்சியில் நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதில் கடமையாகவும் மகிழ்ச்சியாகவும் கருதுகிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய புகழ் என்றென்றும் தமிழ் மக்கள் வாழுகிற உலகெங்கும் நிலைத்து நிற்கும். தன்னுடைய நேர்மையால், உழைப்பால் இந்திய தேசத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக சுமார் பத்தாண்டு காலம் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்து எளிமையின், நேர்மையின், உழைப்பின் சின்னமாக திகழ்ந்த புனித தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அவருடைய புகழ் வாழ்க என போற்றுவோம். அதுபோல் உலக தலைவர்கள் வரிசையில், உலக நடிகர்கள் வரிசையில் ஒப்பற்ற நடிகராக திகழ்ந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி சிவாஜி கணேசன் அவர்கள். எந்த நடிகர் வந்தாலும் அவர்கள் எவ்வளவு புகழ்பெற்று திகழ்ந்தா திகழ்ந்தாலும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய பாதிப்பு, அவருடைய சாயல் ஏதாவது ஒரு வடிவத்திலே எல்லா நடிகரிடத்திலையும் போய் சேரும். அந்த அளவிற்கு தன் ஒப்பற்ற நடிப்பாற்றலால் தாக்கத்தை நடிப்புலகில் ஏற்படுத்தியவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். காங்கிரஸ் கட்சியில் பெருந்தலைவர் காமராஜருடைய தூய தொண்டராக, அவரது வலதுகரமாக வாழ்நாள் முழுவதும் காங்கிரசுக்காகவே உழைத்தவர், பாடுபட்டவர். எனவே அவருடைய நினைவு தினத்தையும் இப்போது மகிழ்ச்சியோடு போற்றுவோம். அவருடைய புகழ் வாழ்க என வாழ்த்துவோம். அருமையண்ணன் இலக்கிய செல்வர் குமரி அனந்தன் அவர்கள் மிகச்சிறந்த படைப்பாளி, பன்முக திறமை கொண்டவர், ஆங்கிலத்திலும் தமிழிலும் ஒப்பற்ற பேச்சாளராக திகழ்ந்தவர், சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் மிக சிறப்பாக முத்திரை பதித்தவர். குறிப்பாக பாராளுமன்றத்திலே தமிழில் பேசவும் தபால் அஞ்சல் போன்றவற்றிலே தமிழ் மரம் வரவும் பரப்பப்படவும், அதுபோல் விமானங்களிலே தமிழிலே அறிவிப்பு செய்யப்படவும், இப்படி பல்வேறு விதமான சாதனைகள் நிகழ்த்தியவர். ஏராளமான புத்தகங்களை எழுதி தமிழனுடைய பாதங்களிலே வைத்து தமிழ்தாய்க்கு சிறப்பு சேர்த்தவர். இலக்கிய செல்வர் என்று எல்லோராலும் போற்றப்பட்ட மாபெரும் பேச்சாளர். அப்படிப்பட்ட அருமையண்ணன் குமரி அனந்தன் அவருடைய புகழும் நீடித்து வாழ்க என வாழ்த்துவோம், பிரார்த்திப்போம். ஆ சரி, அன்வர் ராஜா என்னுடைய நண் நல்ல நண்பர். ஒரு முறை புரட்சி எம்ஜிஆர் மதுரையில் மாநாடு வந்தபோது அன்வர் ராஜா இப்போ சேர்மனாக இருந்தார். ரொம்ப இளைஞர், நல்லா பேசுவார். அந்த கூட்டத்தில் பேசினார். அதை பார்த்து புரட்சி எம்ஜிஆர் சொன்னார், எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படின்னு அந்த காலத்தில் வாழ்த்தினார். அது ஞாபகத்துக்கு வருது. அது மாதிரி அவர் சொன்ன மாதிரியே அதிமுகவில் இருந்து மந்திரியாக வந்தார். மாநில அளவில் மிகப்பெரிய பொறுப்புகள்லாம் இருந்தார். அதிமுகவும் பிஜேபி இப்போ கூட்டணி ஏற்பட்ட காரணத்தினால, அந்த கூட்டணி அவருக்கு உடன்பாடு இல்லாத காரணத்தினாலே, விரும்பாத காரணத்தினால அதிமுகவிலிருந்து விலகி அவர் திமுகவில் சேர்ந்திருப்பார் என்று நான் கருதுகிறேன். என்னுடைய பழைய நண்பர் சகோதரங்கிற முறையில் எங்களுடைய கூட்டணிக்கு தான் வந்திருக்கிறார். வரவேற்கிறோம். கூட்டணி கட்சியான திமுகவுக்கு வந்திருக்கிறார், வரவேற்கிறேன். எங்கே இருந்தாலும் வாழ்க என வாழ்த்துகிறேன்.
சொல்ற முக்கியமான குற்றச்சாட்டு, பாஜக வந்து அதிமுக அழிக்க பாக்குது, அதுக்கான எல்லா வேலையும் நடக்குங்கிற மாதிரி குற்றச்சாட்டு அன்வராஜா முன் வச்சிருக்காரு.
யார்? சரி, அவர் திமுகவில் சேர்ந்தது திமுகவுக்கு வந்ததுனால எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு வந்திருக்காருங்கிற முறையில் நான் வரவேற்கிறேன். அவர் சொல்லியிருக்கிற ஆயிரக்கணக்கான என்ன என்னென்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்காருங்களா சொல்லியிருக்காரோ அந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. அது நீங்கள் அதிமுக காரங்கள்ட்ட கேட்டுக்கிறணும். அதிமுக மேலே அவர் சொல்லியிருக்கிற குற்றச்சாட்டுகளுக்கு அதிமுக தலைவர்களை சந்தித்து அவர்கிட்ட கருத்து கேட்டுங்க. நான் அதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
அவரே இதுக்கு முன்னாடி நடந்த உதாரணங்கள்லாம் சொல்றாரு. ஆஹ் கர்நாடகால குமாரசாமி உத்தவ் தாக்கரே கட்சியை வந்து அழிச்சது, இந்த மாதிரியான உதாரணங்கள்லாம் சொல்லி இதே மாதிரி அதிமுக செய்ய பாக்குறாங்க. அதற்கான வாய்ப்பு நான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அதிமுகவை பற்றி அவர் பேசியிருக்கிற விமர்சனங்களுக்கு அதிமுக தலைவர்களிடம் கேட்டு பதில் கேட்டு பெற்று பெற்றுக்கொள்ளுங்கள். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவர் சொல்லியிருக்கிற பிஜேபி மீதான குற்றச்சாட்டுக்கு அவர் அங்கங்கே எங்கெங்கே கூட்டணிகள்லாம் இருந்துச்சோ அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கிற ஒரு சில கட்சிகளை பிஜேபி உடச்சிருக்காங்கங்கிறது உண்மைதான். அது அதை அவர் சொல்லியிருக்கார். அது அவர் சொன்ன கருத்து கரெக்ட், சரியாக தான் சொல்லியிருக்காரு. மற்ற விஷயங்களை ஒரு அதிமுகவை பற்றி சொன்ன விஷயங்களுக்கு அதிமுக கேட்டுங்க.
சார், இப்போ தமிழ்நாட்டுல கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நீங்க வரவேற்கிறீங்க.
அதாவது இப்போ வந்து ஒரு கூட்டணிங்கிறது இது கூட்டணி யுகம் அப்படின்னு சொல்லலாம். அகில இந்திய அளவிலும் சரி, இப்போ மத்தியில் நடக்கிற ஆட்சி கூட கூட்டணி ஆட்சி தான். மோடி அவருடைய தலைமையில் நடக்கிற ஆட்சி கூட்டணி ஆட்சி தான். வாஜ்பாய் அவருடைய தலைமையில் இருந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான். அதுக்கு முந்தி நரசிம்மராவ் தலைமையில் நடந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான். மன்மோகன் சிங் தலைமையில் நடந்த ஆட்சி கூட்டணி ஆட்சி தான். இது மாதிரி ஒரு இருபது முப்பது வருஷமாக டெல்லியில் கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. பல்வேறு மாநிலங்களில் நடக்குது. அதனால தான் இந்த கூட்டணி யுகம்னு சொன்னேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வித்தியாசமான சூழல். இங்கே வந்து இது வரைக்கும் கூட்டணி ஆட்சி வந்ததில்லை. கடந்த காலங்கள்லேயும் சரி, இப்போ காங்கிரஸ் அறுபத்தேழில் போச்சு, அறுபத்தேழுலேருந்து இப்போ இந்த ஐம்பது வருஷமாக இருக்கட்டும், அதுக்கு முந்தி தொடக்க காலத்தில் இருந்தது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பதில் வந்து அப்போது தனியாக வன்னியர் கட்சி சார்பில் சில கட்சிகள்லாம் ஆரம்பித்து இருந்த காலங்களில், தொடக்க காலங்களில் காங்கிரஸுக்கு சேர்ந்த கூட்டணி, அப்புறம் அவங்கெல்லாம் காங்கிரஸ்லேயே சேர்ந்தாங்க. அந்த காலம் அப்படி ஒரு ஆரம்ப காலம் இருந்தது. பட் அதுக்கு பிறகு சமீப காலங்களில், சமீபமாக இல்லை, ஒரு நூறு வருஷமாகவே அந்த மாதிரி இங்கே இல்லை. அதனால் நாங்கள் ஏற்கனவே எங்களை கேட்டிங்கன்னா, காங்கிரஸ்ன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் திமுக தலைமையில் கூட்டணியில் இருக்கும். அதிகமான இடங்களில் போட்டி போடணும், ஒரு வேளை அமைச்சரவையில் காங்கிரஸுக்கும் இடம் கிடைச்சால் மகிழ்ச்சி, இந்த மாதிரிலாம் நினைக்கிறது வந்து தப்பு கிடையாது. இப்படி ஆசைப்படுறது பாவமும் கிடையாது. ஒரே அளவில் அப்படியே இருபத்தஞ்சி தான் வாங்கிக்கிட்டு பதினெட்டில் தான் ஜெயிக்கணும், அப்படியே தான் இருக்கணும்னு காங்கிரஸும் நினைக்காது. கூட்டணியில் இருக்கிற கட்சிகளும் எல்லாருமே வெளிப்படையாகவே சொல்கிறாங்களே, நாங்கள் வந்து அங்கீகாரம் பெறணும்னா ரெட்டை இலக்கத்தில் நிற்கணும், அமைச்சரவையில் இடம் பெறணும் அப்படின்லாம் கூட்டணி கட்சிகளும் பேசுகிறாங்க. ஆனாலும் எந்த கட்சியும் இதை வந்து கண்டிஷனாக நிபந்தனையாக போடலை. எல்லா கட்சியும் கேட்குற இடங்களையும் தர முடியாது. ஏன்னா கிராமத்தில் பழமொழி சொல்கிற மாதிரி பானையில் இருந்தால் தான், ச சட்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு சீட்டு தானே இருக்குது, அதுக்குள்ளே தானே பிரிக்கணும். ஒவ்வொருத்தரும் இருபத்தஞ்சி கேட்டால் ஐநூறு சீட்டு இருந்தால் தான் பிரிக்க முடியும். அதனால் இருக்கிறத தான் பிரிக்க முடியும். அந்தந்த கட்சியுடைய பலத்துக்கு ஏற்ப ஒன்று ரெண்டு கூடலாம் குறையலாம், அந்த மாதிரி இருக்கலாம். காங்கிரஸுக்கும் கொஞ்சம் கூட நிற்கணுங்கிற ஆசை தான் இருக்குது. அதனால் அதெல்லாம் பேச்சுவார்த்தையின் போது பேசி இறுதி செய்யப்படும். ஆனால் எந்த நிபந்தனையும் காங்கிரஸ் விதிக்காது, விதிக்கவில்லை. அப்படி கூட்டணி மந்திரி சபையில் இடம் கொடுத்தா தான் சேருவோம் என்றோ இத்தனை எண்ணிக்கையில் கொடுக்கணும் என்றோ எந்த நிபந்தனையும் விதிக்காமல் காங்கிரஸ் காங்கிரஸ் ஆதரவு கொடுக்கும்.
இப்போ தமிழ்நாடு முழுக்க அது காங்கிரஸ் உடைய கிளையில வந்து வலுவா இல்லைன்னு சொல்லி மத்திய அரசு சொல்லியிருக்காங்க.
என்ன இது ஒரு கூட்டணி கட்சியில், அதுவும் ஒரு கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு கட்சி. விடுதலை கட்சியை பற்றி இப்போ காங்கிரஸ் விமர்சனம் பண்ணி பேசலாமா? அதே மாதிரி சகோதரர் திருமாவளவன் பேச மாட்டார். நல்ல நண்பர், நல்ல சகோதரன் எனக்கு. இப்போ என்ன அந்த கட்சியின் சார்பில், விடுதலை சிறுத்தை சார்பில் திருச்சி உட்பட எங்கே மாநாட்டம் இருந்தாலும் நான் ஆஸ்தான பேச்சுற மாதிரி போய் பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் அங்கே இருக்கிற அடுத்த கட்ட தலைவர்களும் கொஞ்சம் அதே மாதிரி ஒரு கூட்டணி தர்மத்தோடு அவர்கள் பேச வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கொடுத்ததை வாங்கிக்கோங்கிற அளவுக்கு தான் பேசுறீங்க. பார்கெனிங் பவர் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
கொடுத்ததை வாங்கிக்கிறோம்னு பேசலையே, ஆனால் கடைசியில் கொடுத்ததை தானே வாங்கிக்கிறணும். கே கேட்கறது நிறையா தான் கேட்போம். கடைசியில் கூட்டணி பேச்சுவார்த்தை மூலமாக இறுதி செய்யப்படுகிற போது என்ன இறுதியில் முடிவாகுதோ அதை தான் ஒத்துக்கணும். எல்லா கட்சியும் அதானே ஒத்துக்கணும். அதுதான் இயல்பாக நடக்கக்கூடியது.
சார், உங்களுக்கு மொத்தம் ஆப்ஷன் கிடையாது, அதனால கொடுத்ததை வாங்கிட்டு போனீங்க. இப்போ உங்களுக்கு விஜய் வந்து கூட்டணி ஆட்சிக்கே தயாரா இருக்கு. இப்போ நீங்க டிமாண்ட் பண்ணலாம்ல
அது மாதிரி சந்தர்ப்பங்களை பயன்படுத்தி கொண்டு சந்தர்ப்பவாதம் செய்கிற கட்சி அல்ல காங்கிரஸ். காங்கிரஸ் ஒரு கொள்கை ரீதியாக, அடிப்படை ரீதியாக, தத்துவார்த்த ரீதியாக தொடர்ந்து சில இடங்களில் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருக்கிறோம். எந்த நிபந்தனையும் இல்லாமல் இந்தியா கூட்டணியில் எந்த நிபந்தனையும் இல்லாமல் தளபதி ஸ்டாலின் அவர்கள் வருங்காலத்தில் ராகுல் காந்தி தான் பிரதமர்னு வருவார்னு எந்த கண்டிஷனும் இல்லாமல் காங்கிரஸ் ஆதரித்தார். எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆகணும்னு ஆதரவு கொடுத்தார். அதே மாதிரி தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கு திமுகவுக்கு காங்கிரஸும் ஆதரவு கொடுக்கிறது. இடங்கள் பேச்சுவார்த்தையில் பேசுவோம், இது செய்யப்படும். போதும்னு நினைக்கிறேன். மீட்டிங் நடக்குது, நிறுத்திட்டு வந்திருக்கேன்.
சார். உங்க கூட்டணி கட்சியிலேயே பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான்.
ஆ
உங்க கூட்டணிகள்லயே பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள் தான் அப்படின்னு அவங்க தான் அவங்களே சொல்றாங்க.
அப்படின்னு யார் சொல்கிறா?
பேசிக்காவே சொல்றாங்க, நாலு ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டு இருக்குன்றாங்க திமுக கொடுக்குற நாலு ஓட்டுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டு
நாலு ஓட்டில் ஒரு ஓட்டாக இருந்தாலும் சரி, நாலு ஓட்டில் ரெண்டு ஓட்டாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய அவங்க பலமாக இருக்கணும் தான் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கட்சியும் தாங்கள் பெருசாக இருக்கோம் பலமாக இருக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. எங்கள் கட்சியும் மிக ரொம்ப பலமாக இருக்குது. அதே மாதிரி நாங்களும் உழுற நாலு ஓட்டில் மூணு ஓட்டு எங்கள் ஓட்டுன்னு சொல்லலாம். அப்படி கணக்கு பார்த்தீங்கன்னா அப்புறம் மிச்சம் திமுக ஓட்டு எவ்வளோ இருக்குன்னு எங்கே தேடுறது அப்புறம். அதனால் பட் இதெல்லாம் யதார்த்தமாக பேசுகிற போது பேச்சுவாக்கில் ஒவ்வொருத்தரும் அவங்க கட்சியை பற்றி அதிகமாக பெருமையாக சொல்லிக்கிறது தான். அது நீங்கள் துல்லியமாக கணக்கெல்லாம் போட்டு புள்ளி விவரம்லாம் எடுத்து பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா சிரமமாயிடும்.
விஜய் விஜய் மதுரை
காமராஜர் அவர்கள்
ஆ
விஜய் மதுரை மாநாட்டுல ராகுல் காந்தி வர்ற மாதிரி ஒரு ஐடியா இருக்கு.
விஜய்
விஜய் மதுரை மாநாட்டுல ராகுல் காந்தி வர ராகுல்
ஆ யார் வர்ற மாதிரி என்ன புது கதையாக இருக்குது?
கேரளாவில் காங்கிரஸ் கூட்டணி
இது ஒரு புது கதையாக புது கற்பனையாக இருக்கிறது. இந்த கதை கற்பனைக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படி எதுவும் கிடையாது.
காமராஜர் விஷயத்துல வந்து திருச்சி சிவா அவர்கள் பேசியது ஒரு சர்ச்சைக்குள்ளாச்சு. நிறைய பேர் அதுக்கான ரியாக்ஷன் வந்து காங்கிரஸ் கட்சியில இருந்து வந்துச்சு. ஆனா கலைஞரே அப்படி பேசியிருக்காருன்னு ஒரு குரூப் வைக்கிறாங்க. நீங்க மூத்த தலைவர் உங்களுடைய கருத்து?
இது வந்து எனக்கு ஒரே முடிஞ்சு போன சமாச்சாரம். ஆனால் சிவா என்னுடைய நெருங்கிய நண்பர், சகோதரர். ஒன்றா ஒரே கமிட்டியில் இருந்திருக்கோம், பார்லிமெண்ட்டில் ஒன்றா இருந்திருக்கோம், பணியாற்றி இருக்கிறோம். ரொம்ப வேண்டியவர். இருந்தாலும் அவர் பிறந்தது காமராஜர் அவர்களை பற்றி சொன்ன கருத்து சரியில்லை அப்படின்னு என்னுடைய கண்டனத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன், கண்டிச்சிருக்கிறேன். அதை வந்து அவர் சொன்னது தவறு அப்படின்னு அறிக்கையின் மூலமாக கண்டிச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு அவர் ஒரு விளக்கம் கொடுத்து, நான் வந்து பிறந்தவரை ரொம்ப மதிக்கிறேன், அது மாதிரி அவரை தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறதுக்காக நான் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலைஞர் பேசின பேச்சுக்களை இப்போ அங்கங்கே ஒளிபரப்புறாங்க. அதுக்கு அதுக்கு வந்து பதில் வருது. பட் இதுக்கு என்னுடைய பதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸும் திமுகவும் இப்போ வந்து கூட்டணியில் இருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தான் காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி போட ஆரம்பித்தது. ஆனால் இந்திரா காந்தி அம்மையார் இருக்கிற போது, இங்கே வந்து அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் முதலமைச்சராக இருக்கிற போது, காங்கிரஸ் ரெண்டாக பிரிஞ்ச போது, இந்திரா காங்கிரஸ்னு வந்தபோது எழுபத்தொன்று தான் முதல் கூட்டணி ஏற்பட்டது. அதுக்கு பிறகு நடக்கிற தேர்தல்களில் கூட்டணி இருந்திருக்கு, இல்லாமல் இருந்திருக்கு, ஆதரித்து நின்றுருக்கோம், எதிர்த்து நின்றுருக்கோம். அதுக்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி ஒம்போதில் தொடங்கப்பட்டது. தொடங்கினதுலேருந்து எழுபத்தொன்று வரைக்கும் திமுக காங்கிரஸ் தான் திட்டிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் திமுக தான் திட்டிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு தான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி. திமுகவை காங்கிரஸ் விமர்சனம் செய்ய, காங்கிரஸ் திமுக விமர்சனம் செய்ய நாற்பத்தொம்போது தொடங்கி இன்னும் சொல்ல போனால் தீக்காலேருந்து எடுத்துக்கலாம். அப்போ இன்னும் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா இத்தனை ஆண்டுகளாக ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் பண்ணும்போது பல்வேறு விதமான கருத்துக்களை பரிமாற்றம் நடந்திருக்கு.
அது அந்த காலம். ஸோ அந்த காலத்தில் ஒருத்தர் ஒருத்தர் நக்கலோ கிண்டலோ கேலியோ பேச்சோ விமர்சனமோ பண்ணியிருக்கலாம். காங்கிரஸ் தலைவர்கள் திமுக தலைவர்களை பண்ணியிருப்பாங்க, திமுக தலைவர்கள் காங்கிரஸ் தலைவர்களை பண்ணியிருப்பாங்க. ரெண்டு கட்சியும் வளர்ந்த நேரத்தில், போட்டி போட்ட நேரத்தில், ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக இருந்த நேரத்தில் இதெல்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்போது அதெல்லாம் இப்போ எடுத்து போட முடியாது. இப்போ அவர் கலைஞர் அந்த காலத்தில் என்னென்ன பேசினார், அதுக்கு எப்படி காமராஜர் என்னென்ன பதில் சொன்னார், அப்போது சட்டமன்றத்தில் அனந்தநாயகி அம்மா எப்படி பேசினாங்க, இதெல்லாம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தரை ஒருத்தர் விமர்சனம் பண்ணது நிறையா இருக்கும். அது இன்றைக்கு காலகட்டத்தில் ரெண்டு பேரும் கூட்டணி இருந்த காலகட்டத்தில் அவற்றையெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன கேட்டால் சொல்லவும் கூடாது. நல்லதை சொல்லலாம், நல்லதை சொல்லாமே தவிர அதில் வந்த விமர்சனங்களும் சரி, ஏசியில் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்குகிற காலத்தில் ஃபேனே இல்லாத காலத்தில் தொடங்கினார் அவர். ஐம்பது அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் கிராமங்களில் போகும்போது, இப்போ நான் வளர்கிற போது எங்கள் ஊரில் ஃபேன் கிடையாது, எங்கள் வீட்டில் ஃபேன் கிடையாது. அப்போது அது மாதிரி தான் தமிழ்நாடு முழுவதும் கிராமங்கள் இருந்தது. அந்த மாதிரி ஃபேனே இல்லாத நாட்களில் விசிறி வச்சு வீசிக்கிட்டு இருக்க காலங்களில் கிராமம் கிராமமாக போய் கட்சி வளர்த்தவர் காமராஜர். ஆக அரசியல் ரீதியாக அவர் அரசியலில் ஈடுபட்ட இருபத்தோரு வயசில் காங்கிரஸில் உறுப்பினரானார். பதினஞ்சு வருஷத்துலேருந்து காங்கிரஸுக்கு பாடுபட ஆரம்பித்தார். இந்த ஏசியோட கூட போயிட்டு இருந்தார் தமிழ்நாடு முழுவதும். பின்னர் காலத்து பிற்காலத்தில் கலைஞர் சொன்னதும் உண்மையாக இருக்கலாம். அதுக்கு பிறகு அவர் சொன்ன மாதிரியே உடல்நலம் கருதி ஏசியில் தங்கியிருக்கலாம். இப்போ அண்ணா ஏசி போட மாட்டார். அவர் அமெரிக்காவிலேருந்து வந்தவுடனே அவருக்கு ஏசியில் இருக்கணும்னு ஏசி போட்டு கொடுத்தாங்க. அது கூட ஏசியை கழட்டுங்க வேணான்னு சொல்லிட்டார் அண்ணாம்பாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. எல்லா முதலமைச்சர்களும் ஏசியில் தான் இருந்திருக்காங்க. ஸோ அதனால் இது ஒரு பெரிய, அவர் சொன்னது ஏசியில் இருந்தாருன்னு சொல்றது பாவகாரியம் அல்ல அது. ஆனாலும் ஏசியே தான் இருந்தார் போனாருங்கிற மாதிரி அந்த விமர்சனமே அது அது கூட அவசியம் இல்லாத என்னுடைய கருத்து. இப்போதைக்கு அது அவசியம் இல்லாதது. அதை சிவாவும் சொல்லியிருக்க வேண்டியதில்லை. அதனால் நான் அதை கண்டித்து அறிக்கை கொடுத்தேன். அதுக்கு பிறகு சிவாவும் விளக்கம் கொடுத்துட்டாரு. அதுக்கு பிறகு செல்வ கட்சி தலைவரும் இந்த பிரச்சனையை முற்று பெற்று விட்டதுன்னு சொல்லிட்டாரு. அதுக்கு மேலே இதை பற்றி பேசி மேலும் மேலும் கூட்டணியாக ரெண்டு கட்சி இருக்கிறதுக்குள்ள திமுக காங்கிரஸ் கூட்டணி, இந்த கூட்டணிக்குள்ள குழப்பம் வராதான்னு மற்றவங்க குழப்பம் விளைவிக்க நினைக்கிறதுக்கு ரெண்டு கட்சிகளையும் யாரும் இரையாகாமல் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுவதுதான் நல்லது.
இல்ல சார், அதை தான் சொல்றேன். அண்ணாமலை வந்து எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் விமர்சனம் பண்ணிருக்காங்க. கூட்டணியவே திறந்தாரு எடப்பாடி, வேணான்னு சொல்லிட்டு போனாரு. ஆனா காங்கிரஸ் வந்து காமராஜரை திட்டின போதும் பலவீனமா அவர் கூட்டணியே இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிவிக்கும்.
ஏங்க என்ன அவர் கூட்டணியை திறந்தார், இப்போ என்ன பண்ணார்?
திருப்பி வந்தாரு. இப்பயும் அண்ணாவை திட்டினப்போ ஒரு விமர்சனோட பதிலடி கொடுத்தாரு.
இப்போ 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 என்ன பண்ணார்? அதே அண்ணாமலை இருக்கிற கட்சியில் அதே பிஜேபியில் தானே இப்போ போய் திரும்பி கூட்டணி போட்டு கூட்டணி படுவோம், எங்கள் கூட்டணி பார்த்து பயப்படுகிறார்கள் இப்போ பேசிகிட்டு இருக்காரு. அதனால் இதெல்லாம் இன்சிடென்டலாக எமோஷனலாக ஒருத்தர் ஒருத்தர் எடுக்கிற முடிவுகள் வேறு. ஆனால் காங்கிரஸ் திமுக ரெண்டும் பல ஆண்டுகளாக இயங்கி வரக்கூடிய ஒரு நல்ல கட்சிகள். அதுக்குள்ளே கூட்டணிக்குள்ளே இருந்துக்கிட்டு கூட்டணியில கருத்து வேறுபாடுகள் மோதல்களை வளர்த்துக்கிறது நல்லதல்ல. எனவே இந்த பிரச்சனைக்கு இதோட திருச்சி சிவா பேசினார், திருச்சியிலேயே முற்றுப்புள்ளி இதோட வைப்போம்.
நீங்க முற்றுப்புள்ளி வச்சிடலாம்னு திமுக காங்கிரஸ் வெளியில இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து இதை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, வளர்த்துட்டு இருக்காங்க.
நான் முற்றுப்புள்ளி வைக்கிறேன் அதோட.
அதுக்கான காரணம் என்ன?
இல்லைங்க, பேச அது சரி, தொடர்ச்சியாக ஒருத்தர் ஒருத்தரை திட்டினா இன்னொருத்தர் இன்னொருத்தர் திட்ட தான் செய்வாங்க. ஆனால் கீழே தொண்டர்கள் மத்தியில் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய தொண்டர்கள் சில கருத்துக்களை சொல்கிறாங்க.
உங்க கட்சியில சொல்லல, வெளியில இருந்து சொல்றேன்.
இல்லை இல்லை தலைவர்கள் யார் தலைவர்கள் யாரும் விமர்சனம் பண்ணுறதில்லை.
திமுக காங்கிரஸ் தவிர மற்ற கட்சி.
கீழே இருக்கிற தொண்டர்கள், உணர்ச்சி கூடிய தொண்டர்கள் சில கருத்துக்கள் சொல்லலாம். அப்படி வரும்போது அது திமுக இருக்கிற தொண்டர்கள் பதில் சொல்லலாம். ரெண்டு தொண்டர்களுமே நான் நான் என்னுடைய அன்பான வேண்டுகோள் என்னென்னா, இதை நிறுத்திக்கிறது நல்லது, கூட்டணியுடைய நலன் கருதி. நான் ஆறு மாதத்தில் தேர்தல் வச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்கிட்டு இருக்கிறது நல்லதல்ல, அழகல்ல. எனவே முற்றுப்புள்ளி வைப்பது நல்லது.